ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு, அப்புறம் அன்சீனில் அதாவது ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னடா இப்படி நிற்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கோபால் அவங்களுடைய அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன் கோபால் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சரி, முதல்ல 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? அதில் என்னென்னலாம் வந்து திட்டங்கள் இருக்கிறது, என்னென்னலாம் வந்து பிளான்ஸ் வந்து போடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளான் ஏ அப்படிங்கிறது அந்த போர்வையை பொத்தி எடுக்கிறது அப்படிங்கிறது அது நீங்கள் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க, அதுதான் வந்து பண்ணுறாங்க. பட் ஒரு ஃபேக் நெக்லஸ் எடுத்துகிட்டு போய் தூக்கி போடுற மாதிரி ஒரிஜினலை கைப்பற்ற மாதிரி பண்ணாங்க. பட் ஒரிஜினல் வந்து சுபிக்ஷா கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வந்து போலி நகைன்னு சொல்லி நிறைய ரூமர் வந்துட்டு இருக்கு. அது தெரியல என்னன்ட்டு நமக்கு. ஓகேவா? அது நம்ம பார்த்தா தான் தெரியும். அதனால் அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. இப்போதான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காந்தியை சுட்டுட்டாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க உள்ள இருக்க அந்த பாரு அண்ட் கேங். சரியா? என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம தேடி பார்த்துட்டு எதுவும் கிடைக்கல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆளுங்க கிட்ட யாராவது மறைச்சி வச்சிருப்பாங்க, ஸோ அவங்கள செக் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடமாட்றாங்க. அது எப்படி நீங்கள் விடுவீங்க, நான் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பிரஜன்லாம் வந்து பயங்கரமாக நோ நோ டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் அப்படின்றாங்க. திவ்யா கனிலாம் வந்து நீங்க தொடக்கூடாதுமா, அது ரொம்ப தப்புமா அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா சீனை வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னங்க கேட்டாங்க, தப்பா கேட்டாங்களா? இந்த டாஸ்க்லேயே அதானே ரூல்ஸ்லேயே போட்டிருக்கு, நீங்கள் வந்து எங்கனாலும் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சனலாக ஒரு செக் பண்ணுறது என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் தெரியல. என்னை தொடக்கூடாது, என்னை தொட்டிங்கன்னா நான் சென்சிட்டிவ் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம பிரஜன் வந்து சொல்ல, அதுக்கு திவ்யாவும் கனியும் சேர்ந்து பாரு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கு காட்டுறேன் அப்படின்ற பேரில் பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வியானா உள்ள சேர்ந்து, பார்வதி வியானா சேர்ந்து இவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ஒரு கலாய் இருக்கும்ல, மாற்றி மாற்றி வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கணானத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டாங்க, எப்பா இது வேலைக்கே ஆகாது, நீங்கள் நேற்று நைட் எடுத்துருக்கணும், நேற்று நைட் எடுக்காம இப்போலாம் உட்காந்து வைக்காம பேசுறதெல்லாம் ஓகே, பட் அது ஆக்டிவிட்டியாக நீங்கள் காட்டணுமே, எதுவும் காட்ட மாட்டீங்க, சும்மா உட்காந்து பேசினே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து காரி துப்பிட்டாங்க. சரியா? அவங்களும் தூங்குனாங்க, அது வேற விஷயம், பட் இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடந்துருச்சு. அடுத்து இவங்க வந்து எக்ஸ்ட்ரீம் போக போக என்ன பண்ணுறாங்க, இவங்களும் வார்த்தை விடுறாங்க. ஸோ இவங்க கோஆப்ரேட்டே பண்ண மாட்டாங்க கனி டீம். ஏன்னா இவங்க இந்த நகையை காப்பாற்றணும் அப்படின்ற அந்த ஒரே எண்ணம், ப்ளஸ் இவங்களுக்கு இந்த நகை கிடைக்கக்கூடாது, இவங்களை ட்ரிகர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா இவங்க நகையை தூக்கி தான் மேலே தூக்கி போட்டீங்களா, பிரச்சனை வந்து தூக்கி போட்டார் வெளியே போய் அப்படின்னு நீங்கள் கொடுக்க வேண்டியதானே, அது ஒரு பிளே தானே, அது பண்ணக்கூடாது, டவுட் வர மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க, அந்த பண்ணக்கூடாது, அது எனக்கு தொடக்கூடாது, எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நல்லா வந்து செய்கிறாங்க வச்சு இவங்களும் அவங்களும் செய்கிறாங்க, மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வை ரொம்ப டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க.
உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்களாம் அப்படி பேசுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. அப்போ பார்வை வந்து பார்த்தீங்கன்னா அவள் சும்மா இருப்பாளா, சும்மா தொட்டாலே நல்ல நல்லு பேசுவா. இப்போ இப்படி பேசும்போது ஐயோ நீங்கள் பார்க்க கனி செமையாக மாற்றி மாற்றி பேசிக்கிறீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. வியானா வந்து செஞ்சு விட்றா, சரியா, செஞ்சு விட்றா கனியை. கனியும் திவ்யா ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து அடுத்து கட் பண்ணால் பார்வதி வந்து அந்த நகைக்கு வராங்க. வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்கள்லாம் இருக்கும்ல சைடில் இருக்க, அதை தொடுறாங்க. தொட்ட உடனே ஜெயிலுக்கு போகணும், நீங்கள் தொட்டீங்க அப்படின்னு. நான் உள்ள நகையை தொடல, கீழே தான் தொட்டேன். நீங்கள் மட்டும் கப்பல் விடுவீங்களா, பேஸ்ட் வச்சு ஒட்டுவீங்களா, மைதா மாவு வச்சு ஒட்டுவீங்களா, அப்போ நீங்களாம் ஜெயிலுக்கு போனீங்களா? தொடக்கூடாதுங்கிறதா ரூலு, நான் தொடலை, நெக்லஸ் தொட்டா நீங்கள் என்ன கேளுங்க அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு அடி. FJ இவர் தான் சின்ன பிக் பாஸ், இவர் தான் ஜூனியர் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக ட்ரிகர் அவனை. கனியை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இவங்க இந்த அம்மா சொன்னால் எல்லாம் கேட்டுருவாங்க, டைட்டில் வின்னர் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி, டிக்கெட் டு ஃபினாலே வின்னர் அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து FJ போட, ஆமாம் பார்வதி நீ பிக் பாஸுக்கெல்லாம் பிக் பாஸ்ன்னு சொல்லி FJ சொல்ல, அதுக்கடுத்து இன்னொருத்தர் இருக்காரு டைட்டில் வின்னர் பக்கத்தில் நிற்கிற மாதிரி, அவர் யாருன்னு சொல்லி விக்ரம காட்ட விக்ரம் அப்படியே நிற்கிறான். சரி இது வாய் நம்ம நம்மன்றது அவனுக்கு பேச வர்றதுக்கு, ஆனால் அப்படியே வந்து நிற்கிறான். பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு தள்ளுறாங்க. அதாவது ஃபன்னாக தான் இருக்குது. இந்த சைடு இவங்க ஓட்டுறதும் அந்த சைடு அவங்க ஓட்டுறதும் ஃபன்னாக தான் இருக்குது. பட் பார்வதியை கொஞ்சம் அட்டாக் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல சில இடங்கள்ல நமக்கு வந்து தோணுச்சு. அதனால தான் இவங்க இவ்வளோ வக்கரமாக இவங்களுடைய வக்கரத்தை இறக்கிட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அதுதான் பாயிண்ட். அந்த இடத்துல வந்து இறங்கினோடனே நீ ஜெயிலுக்கு போகணும்னு சொன்னோடனே கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து கொஞ்சம் அப்படி வந்து தள்ளி விடுறது, பார்வதி அப்படி தட்டி விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை பிரச்சனை வந்து சிரிப்பு போலீஸ்ன்ட்டாங்க. சிரிப்பு போலீஸ் மாதிரி சிரிச்சுனே இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரை போட்டு அடிச்சு விட்டு அவரை ஓரமாக வந்து உட்கார வச்சுட்டு பார்வதியும் கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கவே கூடாது ஸ்பேஸ் அப்படின்ற மாதிரி இந்த ரெட்ரோ டீம் வந்து ரொம்ப பிரில்லியண்டாக ஹேண்டில் பண்ணி அவங்களையும் டேக்கிள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து லைவ்ல நடக்குது, வேற எதுவும் நடக்கல. ஆனால் ஜெயிலுக்கு இந்த பார்வதி தொட்டதுக்காக கொண்டு போக போறாங்களா இல்லை அதை பற்றி பேச போறாங்க டிஸ்கஷன் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நகையை பார்வதி எடுக்கிறாங்களா? ஏன் அவன் எடுத்தா என்னங்க, சாண்ட்ரா எடுத்தா என்ன, பார்வதி எடுத்தா என்ன, எடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுது பார்க்குறவங்களுக்கு. சரி, இந்த ப்ரொமோல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, ரம்யா, அப்புறம் வந்து வியானா பேசிகிட்டு இருக்கிறத வந்து கேட்டு ஜென்ரலாக பேசிகிட்டு இருக்காங்க அவங்க. அதை வந்து கனி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காதில் கேட்குற மாதிரி இப்படியே போய் கேட்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை கேட்கும்போது நமக்கு என்னடா அது லூஸ்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எத்தனை பேர் பார்க்குறீங்க? கனி கேட்டு மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கினாரு ஒருத்தர் பாட்டை போட்டு முடிச்சிட்டாங்க. இவ்வளோதான். இதில் ஒரு வெங்காயம் இல்லை பேசுறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனிமேல் எப்படி போகுது இந்த மேட்ச், the game அப்படிங்கிறது. Let's the game start. இருங்க இருங்க இருங்க, எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் ஒரு லைவ்ல சண்டை, அதையும் இந்த வீடியோட இணைச்சிக்கிறேன். ஏன்னா இதுக்கு தனியாக ஒரு வீடியோ பண்ணணும், அது தேவையில்லை, இப்படியே போயிடலாம். சரியா? ஸோ FJ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத இருந்தே பார்வதியை ஒரு கரெக்டான நான் கேரக்டர் பண்ணுறேன், நான் எஃப்ஜேவாக பண்ணுறேன், நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு யாருக்கும் வந்து உரிமை கிடையாது, ஏன்னா நான் FJ Frederick Johnson அப்படின்ற மாதிரி அவன் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் உண்மையிலேயே அவன் கேரக்டரில் இருந்தானான்னு சொல்லி நீங்கள் மனசாட்சி சொல்லி சொல்லுங்கள். அவனும் இல்லை, பார்வதியும் இல்லை, கமருதீனும் இல்லை உங்கள் டீமில். மிச்சம் எல்லாம் ஓரளவுக்கு வந்து மேட்ச் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் எஃப்ஜேவாக இருக்கும்போது இப்போ நான் வேறுபடுத்தி காட்டுறேன், ஆனால் அங்கே இருக்கும்போது பழைய கேரக்டராக இருக்கும்போது நான் வந்து பயங்கரமாக இருந்தேன், அசர வைக்கிற அளவுக்கு நடித்தேன், செமையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணேன் அப்படி இப்படின்றான். நானும் பார்த்துட்டு உண்மையிலேயே இருக்குமோ இந்த மூதேவி கரெக்டாக தான் பேசுதா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது இந்த ஜூனியர் பிக் பாஸ் இதெல்லாம் வந்து நான் கலாய்ச்சான்னு சொன்னேன்ல, அப்போ வந்து இவன் ட்ரிகர் ஆகிட்டான். ட்ரிகர் ஆகிட்டு நீ எப்படி எப்படி பண்ணியிருக்கேன்னு எங்களுக்கு தெரியும், நான் தான் டாஸ்க் விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டாங்க. அதாவது பார்வதிக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுக்கு வாய்க்கா தகராறு இருக்குது, அது நான் இல்லைன்னு சொல்லல. பட் இப்போ வந்து ஒரு சுமூகமாக போகலாம், ஏன்னா போன டாஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் அப்படி தான் பண்ணிட்டு போயிட்டான். சரி இந்த டாஸ்க்காச்சும் என்னடா பிரச்சனை உனக்குன்னு சொல்லி கேட்குறான். நான் அதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நான் இப்போ எஃப்ஜேவாக இருக்கேன், நான் எஃப்ஜேவாக பேசிகிட்டு இருக்கேன், நான் அந்த டாஸ்க்கில் நான் பக்காவாக இருந்தேன், 100% இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் அதை வந்து ஏற்றுக்க மாட்டீங்க, எனக்கு அது தெரியாது. அதே மாதிரி நான் வந்து இன்னொரு ஸ்பாயில் பண்ண மாட்டேன், நீங்கள் சொல்கிற அந்த வேலையை அந்த திட்டத்தை நான் வந்து அங்கே போய் சொல்ல மாட்டேன், நான் கரெக்டாக தான் இருக்கேன், ஜென்யூனாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பரதேசி என்ன பண்ணுது அப்படின்னா உட்காந்து பயங்கரமாக வந்து பாரதியை பற்றி திருப்பி பேச ஆரம்பிக்குது. நீ வந்து எப்படி பண்ணுவேன்னு தெரியும், வாட்டர் மெலன் நீ யூஸ் பண்ணுவ, நீ வந்து கமருதீன் யூஸ் பண்ணி இப்போ இது பண்ணிட்டு இருக்க, நீ அவங்கள கேம்லாம் ஒழிச்சிருவ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயம், பாய் ஃப்ரெண்டாக இருக்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே அவன் வந்துட்டான் கமருதீன். அதெல்லாம் நீ சொல்லாத, நீ பாய் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, நீலாம் டிக்கெட் டு ஃபைனல் வினாரே, நீ இங்கேயே நீ இருந்துட்டு அப்படியே தேய்ச்சின்னே போயிடுவ, நீ எவ்வளோ பெரிய டேலண்டான ஆள் அப்படின்ற மாதிரி அவன் வச்சு செய்கிறான் ஒரு பக்கம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் செய்யும் போது பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிருது. உடனே கேரக்டர் அசாசினேஷன் ஒரு வார்த்தை போட்டுறான். கேரக்டர் அசாசின் நான் என்ன பண்ணேன் கேரக்டர் அசாசினேஷன் அப்படின்னு, அது கேரக்டர் அசாசினேஷன் அது வந்து உனக்கு தெரியுமா, அது வந்து நல்ல வார்த்தை, அது வந்து இங்கிலீஷில் கேரக்டர் அசாசினேஷன் அப்படி இப்படின்றான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே செம்ம டென்ஷன் ஆயிடுறான். நான் உங்ககிட்ட பேச விரும்ப முடியாது, நான் வெளியே வந்துட்டேன், நான் வந்து கிடையாது இந்த டீமில், நீ பேசாத என்ன ஒரு கான்வர்சேஷன் வச்சாலே கத்துறான். அப்புறம் இல்லை நீ இப்படி பண்ணதெல்லாம் தெரியும், நீ எவ்வளோ கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும்னு சொல்லி நம்ம பார்வதி வந்து ஆரம்பித்தோடனே அதுக்கடுத்து அவன் ஆஃப் ஆகிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டான். உல்லாச வாழ்வையில்லை அப்படின்ட்டான். என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.